ஃபுல்லாகவே மரம், காயின் உட்பட மரம், கம்மல் இந்த மாதிரி இதெல்லாம் கம்மல்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி உள்ள பாக்ஸ் இது. இப்போ நவராத்திரி வருது, எனக்கு கொலு பொம்மையில் அடுக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இது மாதிரி இப்போ வாங்குறாங்க நிறைய பேர். இந்த பக்கம் இந்த கைப்பிடிலாம் வச்சிருக்கோம். லாக்கெல்லாம் பாருங்க, நல்லா டிஃப்ரெண்ட்டாக அந்த காலத்தில் உள்ள மாதிரியே இருக்கும். இது மரத்திலே சோமாசா, அந்த காலத்து பழைய காலத்தில் உள்ள மாதிரியே உள்ளது சொப்பு செட்டு இது. பெருங்காலியில் கழுத்தில் போடுற மாலை இருக்குது, கையில் போடுற பிரேஸ்லெட் இருக்குது, ஐம்பொன் காப்பு இது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா வருது இது.
வணக்கம்ண்ணா, உங்கள் பேர் உங்கள் கடை பேர் சொல்லுங்கள்.
வணக்கம் சார், என் பேர் சரவணன். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா kumbakonam kumbeshwarar சன்னதியில் கோயிலேருந்து சாமி கும்பிட்டு வெளியில் வரும்போது நம்ம கடை இருக்குது. நம்ம கடை பேர் Sri Saravana traders, door number பதினஞ்சு பதினஞ்சு பி. இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா மரத்தாலான பொருட்களை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப யூனிக்கான பொருள், அதாவது எங்கேயுமே கிடைக்காது அந்த மாதிரி பொருள்கள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம் அப்படின்னாக்கா அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எவர்சில்வர் தட்டு கொடுப்பாங்க, இந்த டப்பா அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இப்போ இதெல்லாம் வந்து இப்போ எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த யூனிக்கான பொருள் எனக்கு ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்கணும், அந்த மாதிரி பொருள்லாம் எனக்கு தேவைப்படுது, மரத்தில் நல்லா வேலைப்பாடில் ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வேணும், இல்லை எனக்கு பர்மனெண்ட்டாகவே வீட்டில் வச்சுக்கணும், பீரோவில் வச்சுக்கணும், ஜுவல்ஸ் வச்சுக்கணும், கேஷ் வச்சுக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி பொருட்கள். ரெண்டாவது வந்து கிச்சனுக்கு தேவையான பொருட்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான பொருட்கள்லாம் இந்த வீடியோவில் நம்ம பற்றி பார்க்க போகிறோம். அதோட விலையும் நம்ம இதில் சொல்ல போகிறோம். பாருங்கள், இது பாருங்கள். மொதல் வந்து இந்த பாக்ஸு, இது வந்து இந்த ஸ்டெட்டு கம்மல் இந்த மாதிரி இதெல்லாம் கம்மல்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி உள்ள பாக்ஸ் இது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் இது நூறுரூபா. இது சைஸ் பார்த்தீங்கன்னா மூணுக்கு ரெண்டு, நல்லா வேலைப்பாடோடு இருக்கும். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் பெருசாக வேணும், மூணுக்கு ரெண்டு பத்தாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட இது வாங்கிக்கிங்கன்னா மூணுக்கு மூணு. இது ஒரு இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் அதோட ஒரு பத்து ரூபா மட்டும்தான் கூட வரும். நல்லா பெருசு, இன்னும் கொஞ்சம் பெருசு வேணும்னா கூட நாலுக்கு நாலு. இது பாருங்கள், இதோட விலை நூற்றி ஐம்பது ரூபா வரும். நல்லா இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா கூட இது ஆறுக்கு நாலு, இதோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. அதே இதுலேயே இந்த பாருங்கள், இது வந்து ஏழுக்கு அஞ்சு. இது பாருங்கள், இதோட விலை முந்நூற்றம்பது ரூபா. இதிலே எட்டுக்கு அஞ்சில் ஒரு பாக்ஸ் ஒன்று போட்டிருக்கோம். இந்த மாதிரி பாருங்கள், நல்லா ஹோல் ஹோலாக உள்ள மாதிரி உள்ள பார்த்தீங்கன்னா வெல்வெட், அந்த ஹோல் வந்து வெளியே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். இது எட்டுக்கு அஞ்சு. இந்த ஹோல் பாக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இது ஐநூறுரூபா வரும். இது இல்லை எனக்கு இந்த ஹோல்லாம் வேணாம், எனக்கு நார்மலாகவே போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா எட்டுக்கு அஞ்சு பாக்ஸ் நானூறுரூபா தான் வரும். இல்லை எனக்கு இதில் நல்லா இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா இந்த பாருங்கள் ஆறுக்கு பத்து, இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா வரும். ஆறுக்கு பத்து இதுலேயே வந்து நல்லா எனக்கு நிறைய டிசைன் போட்டிருக்கணும், இந்த ஸ்வஸ்திக் வேண்டாம், எனக்கு இந்த மாதிரி டிசைன் இருந்தால் கூட போகிறோம், இந்த மாதிரி பூ டிசைன் இருந்தால் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கூட அதே ரேட்டு தான் அறநூற்றம்பது ரூபா வருதுங்க. பத்து சைஸு ஸ்வஸ்திக் போட்டு ஓம் போட்டிருக்கோம். இது எனக்கு நல்லா நிறைய ஸ்டோரேஜ் வச்சுக்கிறோம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இது எனக்கு பேங்க் லாக்கரில் வச்சுக்கணும், ஜுவல்ஸ் வச்சுக்கணும், கேஷ் வச்சுக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு இன்ச்சு ஹைட்டு வரும். இது இதோட விலை பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும். எனக்கு இந்த ஸ்வஸ்திக் ஓம்லாம் வேணாம், வெறுமனே பூ டிசைன் மட்டும் இருந்தால் கூட போகிறோம் அப்படின்னா கூட அதே ரேட்டு தான் வரும். ஆறுக்கு பத்து சைஸு எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும். அதே மாதிரி இது பேங்கிள்ஸ் வச்சுக்கிறது, இந்த சும்மா ஸ்டெட் வச்சுக்கிறது, உள்ள மிரரோடு இருக்கும். இது இதே ஆறுக்கு பத்து சைஸு. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வருது. அதே மாதிரி எனக்கு இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் எனக்கு சைஸ் பெருசாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டால் எட்டுக்கு பன்னெண்டு சைஸ். இது பேங்கிள்ஸ் வச்சுக்கலாம். இந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா சும்மா சின்ன நகைகள், ஸ்டெட்டு, கம்மல் இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கலாம். உள்ள மிரரோட வரும், நல்லா பூ வேலைப்பாடோட வரும். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். மரத்தில் வேறு இது பாருங்கள், இதெல்லாம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா மரத்துலேயே வந்து இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி வைக்கிறதுக்கு நல்லா வேலைப்பாடோட உள்ளது. இது இதோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா வரும். இதில் இன்னும் கொஞ்சம் பெருசாக உள்ளது ஒன்று இருக்குது பாருங்கள். இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இது நூற்றி எண்பது ரூபா வரும். இதில் இன்னொரு அட்வான்ஸ் மாடல் என்னென்னு கேட்டிங்கன்னா அடியில் ட்ரா வரும். இந்த ட்ரா எதுக்காக கொடுக்குறதுன்னு கேட்டிங்கனாக்கா கீழே வந்து இந்த பச்சை கற்பூரம் வச்சுட்டு இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றுனீங்கனாக்கா அந்த ஸ்மெல்லு, எரியிற ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக வேணும், ஏதாவது கோயில்களில் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட அந்த இருக்குது, நல்லா பெருசு கூட இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா வரும். இதுலேயும் இந்த அடியில் இந்த ட்ரா வரும். அதே மாதிரி இந்த மாதிரி இங்கே பாருங்கள், பிரமிடு மாடல் எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த மாடலில் இருந்தால் பரவாயில்ல, வேறு மாடல் இதாக இருக்குன்னு பார்த்தாங்கன்னா இந்த மாதிரி கூட இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வரும். இப்போ இந்த ஆறுக்கு நாலு பாக்ஸ் எல்லாம் பார்த்தோம் பாருங்கள், அதுலேயே நல்ல எண்ணெய் கனமாக நல்லா மொத்தமாக உள்ளது அப்படிங்கிற மாதிரி நல்லா பூ வேலைப்பாடெல்லாம் வேணாம், எனக்கு இந்த மாதிரி டிசைன், நேச்சர் டிசைன், இந்த பேர்ட்ஸ் போடுற மாதிரி இது மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த இருக்குது பாருங்கள். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலு. இதோட விலை பார்த்தீங்கன்னா நானூறுரூவா. பாக்ஸ் நல்லா வெயிட்டாக இருக்கும். இல்லை எனக்கு சைஸ் பத்தாது அப்படின்னா கூட இந்த பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா எட்டுக்கு அஞ்சு, எட்டுக்கு அஞ்சு பாக்ஸில் இதெல்லாம் ஸ்பெஷல் பாக்ஸு. இது விலை ஐநூறுரூபா வருது. இது எனக்கு லாக்கரில் வைக்கணும், எனக்கு ஸ்டே நகைகள்லாம் கொஞ்சம் நிறையா வைக்கிற மாதிரி தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இது பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பன்னெண்டில் இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இஞ்சி ஆழம் வரும். நல்லா டெப்த்து நல்லாயிருக்கும். இது சில கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா கல்லாப்பெட்டியாக கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா வருது. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் பாக்ஸு, அதாவது இந்த பக்கம் ரெண்டு ரெண்டு அறை, கீழே நடுவில் பெரிய அறை. இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சைஸ் வந்து இது மூணுக்கு மூணு சைஸுன்னு சொல்லுவாங்க. இது நாலுக்கு நாலுன்னே வரும் இந்த சைஸு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா அறநூறுபா வருது. இது அதே மாதிரி எனக்கு இந்த ஆறுக்கு நாலுலேயே வந்து யானை போட்ட மாதிரி எண்கோண வடிவத்தில் உள்ளது. இதெல்லாம் பாருங்கள், ஆறுக்கு நாலு, இது வந்து விலை இரநூத்தி ஐம்பது ரூபா. அதே மாதிரி இது ஏழுக்கு அஞ்சு பார்த்தீங்கன்னா இது வந்து முந்நூற்றம்பது ரூபா. அதே மாதிரி எட் இது எட்டுக்கு அஞ்சு நானூறுரூவா. அதிலே வந்து ஆறுக்கு பத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா மூணு இன்ச்சு ஹைட்டு, இதோட விலை எழுநூற்றம்பது ரூபா. அதே மாதிரி எனக்கு இந்த பாருங்க எட்டுக்கு பன்னெண்டுல எனக்கு ரொம்ப ஹைட்லாம் தேவையில்லை, நார்மலான ஹைட்டு, நல்லா பூ வேலைப்பாடோட இருக்கணும், இந்த மாதிரி கார்விங் ஒர்க்கோட வாங்கினீங்கனாக்கா இதோட விலை ஆயிரம் ரூபாய் வரும். எட்டுக்கு பன்னெண்டு சைஸு. உள்ள எல்லாத்துலேயும் வெல்வெட்டு கொடுத்துருப்போம். அதே மாதிரி எட்டுக்கு பன்னெண்டுலேயே பார்த்தீங்கன்னாக்கா எண்கோண வடிவத்திலே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பா இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இதோட விலை ஆயிரத்தி நூறுரூவா வரும். இது நார்மல் சைஸ் எட்டுக்கு பன்னெண்டுல எனக்கு இந்த எண்கோண வடிவம்லாம் வேணாம், ரெக்டாங்கிளாகவே இருக்கட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இதோட விலை ஆயிரம் ரூபாய் வருது. இது அடுத்தது எனக்கு நிறைய கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்கட்டும், எனக்கு இந்த மாதிரி பாக்ஸ் வேணும், நல்லா என்ன வேலைப்பாடோட உள்ளது வேணும், கல்லாப்பெட்டி சின்ன கடைகளுக்கு ஒரு கல்லாப்பெட்டியாக கூட வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட இதோட சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சுக்கு ஒம்பது.
இதோட விலை ரெண்டாயிரம் ரூபா வரும். பாருங்கள், ரெண்டு பக்கம் இந்த மாதிரி கைப்பிடிலாம் வச்சு நல்லா வேலைப்பாடோடு இருக்கும். கீழே டிசைனிங் ஒர்க்லாம் பண்ணியிருப்பாங்க. பதினாலுக்கு ஒம்பது நல்ல பெருசு, இருக்கையிலே பெருசு. பதினாலுக்கு ஒம்பது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா வருது. எனக்கு இதுலேயே நல்லா எனக்கு ஹைட்டாக வேணும், நல்லா ஆழமாக வேணும் அப்படின்னா கூட இந்த பாருங்கள், பதினாலுக்கு ஒம்போதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா இதோட விலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது. இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து உங்களுக்கு ஹைட் வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு ஆழம் வரும். கல்லாப்பட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் ஜுவல் பாக்ஸாகவும் வச்சுக்கலாம், நீங்கள் லாக்கரில் வைக்கிறதா இருந்தால் கூட வச்சுக்கலாம். இதெல்லாம் இதெல்லாம் மரம்லாம் பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தில் பண்ணுறதுங்க. இது நல்லாயிருக்கும், ஃபினிஷிங்காக இருக்கும். இல்லை எனக்கு கல்லாப்பட்டியே வேணும் அப்படின்னா கூட இந்த பாருங்கள் கல்லாப்பட்டி. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் வருது. பாருங்கள், எனக்கு கடைக்கு மரத்தில் வைக்கிறது சென்டிமெண்ட்டாக எனக்கு இது மாதிரி தான் வைக்கணும், இரும்பு பெட்டியில் எனக்கு வேண்டாம் சென்டிமெண்ட்டாக அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அதனால தான் கல்யாண சீரில் பார்த்தீங்கன்னா மர பீரோ கொடுத்தாங்க. மர பீரோங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா பவுன் நகை சேர்றதுலேருந்து ஒரு காசு பணம் வைக்கிறது ஒரு சென்டிமெண்ட்டாக வந்து மரத்தில் வைக்கிறது. நல்லா இது நல்லா வேலைப்பாடோட நல்லா வெயிட்டாக இருக்கும் இது. இதெல்லாம் பாருங்கள், இதோட விலை ஐயாயிரம் ரூபா வரும். எனக்கு இது மாதிரி எனக்கு க எனக்கு தனி அதாவது நிறையா எனக்கு கிஃப்டாக கொடுக்கறதுக்கு, நாங்கள் வீட்டில் கல்யாணம் வச்சுருக்கோம், ஃபங்க்ஷனில் பொண்ணு மாப்பிள்ளை பேர்லாம் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட அந்த மாதிரிலாம் கூட நாங்கள் செஞ்சு கொடுப்போம். நிறையா எடுக்கும் பட்சத்தில் தான் அது மாதிரிலாம் செய்ய முடியும். ஒன்று ரெண்டு எடுக்கிறப்ப அது மாதிரி செய்ய முடியாது. அது அதே மாதிரி கல்லாப்பட்டியிலே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி உள்ள ட்ரா வச்சது இந்த பாருங்கள், இது வந்து ஒரு முந்நூறுரூவா தான் கூட வரும். ஐயாயிரத்தி முந்நூறுரூவா வரும். இது இந்த மாதிரி அரை வச்சது. இதோட விலை ஐயாயிரத்தி முந்நூறு. அரை வேணான்னா ஐயாயிரம் ரூபா வரும். இது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் இந்த கைப்பிடிலாம் வச்சுருக்கோம். லாக்கெல்லாம் பாருங்கள், நல்லா டிஃப்ரெண்ட்டாக அந்த காலத்தில் உள்ள மாதிரியே இருக்கும். அது நல்லா பெட்டி நல்லா வெயிட்டாக இருக்கும். அது பூரிப்பலகை குழவி ஸ்டாண்டோட இது மாதிரிலாம் இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த மாதிரி அதாவது பூரி ப்ரெஷர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வந்து ஒரு நவீன ஒரு இதாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாரம்பரியமாக உள்ள மாதிரி இதுலேயே வந்து இந்த ஸ்டாண்டோட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கல்யாண சீர்லெல்லாம் கூட இந்த மாதிரி வைக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எட்நூறுரூபா வருது. பாருங்கள், நல்லா வேலைப்பாடோன்னு அந்த சைடு பூ வேலைப்பாடெல்லாம் நல்லாயிருக்கும். இதோட விலை எட்நூறுரூபா வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மரத்தில் அஞ்சரை பெட்டி, மரத்துலேயே அஞ்சரை பெட்டி எல்லாமே தேக்கு. உள்ள வந்து ஏழு கிண்ணங்கள் இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா. இதோட விலை எட்டு இன்ச்சு சைஸு. இதோட ரேட்டு ஆயிரம் ரூபா வருது. எனக்கு சைஸ் பத்தாது அப்படின்னா கூட இந்த பாருங்கள், நல்லா ஒம்பது இன்ச்சு சைஸு. இதோட விலை ஆயிரத்தி முந்நூறுரூவா வருது. நல்லா பெருசாகவே வேணும், எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் போடணும் அந்த மாதிரி பார்க்கணுன்னா கூட இந்த இருக்கு பாருங்கள். இதோட பத்து இன்ச்சு விலை. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா வருது. ஏன்னா இந்த ஸ்கொயர் டைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக உள்ள இருக்கிறது என்ன இருக்குங்கிறதுக்கு ஓரளவு தெரிஞ்சுக்கலாம். இது கண்ணாடியே கிடையாது, இது வந்து மைக்கா ஷீட்டு. இது இது சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு சைஸு. இதோட விலை பார்த்தீங்கன்னா அறநூறுபா வருது. இல்லை எனக்கு நல்லா என்ன பெருசாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட அந்த பாருங்கள், அதே இதுலேயே மைக்கா ஷீட்டு எல்லாம் இந்த பாருங்கள், கண்ணாடி கிடையாது. கண்ணாடி இருந்தால் கூட உடஞ்சிருமோன்னு பயம் வரும். இது பார்த்தீங்கன்னா மைக்கா ஷீட்டு. இது இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா மரத்தில் ஹாட் பாக்ஸ். அது என்ன ஹாட் பாக்ஸ்னு கேட்டிங்கன்னா மெயினாக வந்து சப்பாத்தி வைக்கிறதுக்காக வாங்குறது. சப்பாத்தி பார்த்தீங்கன்னாக்கா அடுப்புலேருந்து இறக்குனதை விட அந்த சாஃப்டாக இருக்கிறது நேரம் ஆக ஆக கொஞ்சம் ரஃப்பாக எடுத்து பாருங்கள். இதில் போட்டு வச்சிருந்தீங்கன்னா அந்த மாதிரி ரஃப்பாக ஆகாது, அப்படியே சாஃப்டாகவே இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வருது. எனக்கு இதில் விலை கம்மியாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட அதே இதுலேயே இந்த இருக்கு பாருங்கள், இதோட விலை எட்நூறுரூபா வருது.
பாருங்கள். அடுத்தது மரத்தில் நட்ஸ் பாக்ஸ் இதாக இருக்குது பாருங்கள். பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை, ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டு வச்சுக்கிறாங்களே. இதோட விலை பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா வருது. அடுத்தது பாருங்கள், மரத்தில் கட்டிங் போர்டு. என்னங்க கட்டிங் போர்டு தான் எல்லா இடத்துலையும் கிடைக்குது, அதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் பிளாஸ்டிக்கில் கூட வாங்கியிருப்பீங்க, மரத்தில் வாங்கியிருப்பீங்க. ஆக்சுவலாக அது மரம் கிடையாது, இதுதான் மரம். அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பேம்பூவில் பண்ணுறது, ப்ளைவுட்டில் பண்ணுறது. அது தண்ணி பட்டுச்சுன்னா உங்களுக்கு உப்பிக்கும், அது ப்ளைவுட் அப்படியே எடுத்துகிட்டு வந்துடும். பிளாஸ்டிக் கூட பார்த்தீங்கன்னா கத்தி படப்பட அந்த அச்சு கோடு கோடாக விழும். இதில் அது மாதிரி வராது. இது டீ குட். இது இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா. பெருசு வாங்கினீங்கன்னா அறநூற்றம்பது ரூபா. ரெண்டு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மரத்துலேயே வந்து இந்த மாதிரி பவுல் செட்டு மரத்தில் சும்மா நீங்கள் டேபிள் மேட்டில் கூட நீங்கள் அது மாதிரி வச்சுக்கலாம். இதில் இதோட விலை பார்த்தீங்கன்னா நாலு சைஸ் இருக்குது. இதில் இதோட விலை நூற்றம்பது, இரநூறு, இரநூத்தம்பது, முந்நூறு, நாலு சைஸ் அவைலபிளாக இருக்குது. என்னங்க ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குங்க, விலை கம்மியில் வேணும் அப்படின்னு கேட்டால் கூட இந்த பாருங்க நம்மள்ட்ட கம்மியாக கூட இருக்குது. இதோட விலை அறுபது ரூபா. அதிலே இன்னும் கொஞ்சம் பெருசு எடுத்தீங்கன்னா நூறுரூபா வரும். ரெண்டு சைஸ் இருக்குது இதில் அவைலபிளாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா மரத்தில் விபூதி மடல் நிறைய பேர் கேட்குறாங்க. மரத்திலேயே விபூதி மடல் இது பாருங்கள், மர விபூதி மடல் இரநூத்தி ஐம்பது ரூபா ஃபுல்லாக மரத்துலேயே. மரத்தில் நம்மள்ட்ட வேறு என்ன இருக்குங்கிறத பாருங்கள். மரத்தில் ஊதுபத்தி ஏற்றி வைக்கிறது. அதாவது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஊதுபத்தினாக்கா இங்கே பாருங்கள், இங்கேயும் ஹோல் இருக்கும், இதுலேயும் ஹோல் இருக்கும். இடையில கம்ப்யூட்டர் சாம்பிராணி வைக்கிறதுக்கும் இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு நேரத்தில் ஒன்று தான் ஏற்ற முடியும். கம்ப்யூட்டர் சாம்பிராணினா கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றலாம், ஊதுபத்தினா ஊதுபத்தி ஏற்றலாம். அப்படியே ரெண்டு பக்கமும் நீங்கள் சொறி வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுட்டுனா அந்த ஹோல் வழியாக புகை வந்துகிட்டு இருக்கும். இதில் டூ இன் ஒன் எப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஊதுபத்தி போட்டு வச்சுக்கிறதுக்குள்ளதும் இருக்கும் இதில். அதே மாதிரி பாருங்கள், மரத்தில் ஹோமக்கரண்டி. ஹோமக்கரண்டி இதில் பார்த்தீங்கன்னா மூணு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து மீடியம் சைஸு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூறுபா வருது. இதுக்கு கீழே சின்னது போகிறோம் அப்படின்னா நூற்றம்பது ரூபாயில இருக்குது. இதை விட பெருசு இருக்குது, இரநூத்தம்பது ரூபா வரும். இல்லை எனக்கு விலை கம்மியில் வீட்டிலேயே வச்சு நாங்கள் பண்ணணும், அது மாதிரி சிம்பிளாக இருந்தால் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட விலை நூற்றி இருபது ரூபா வருது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மரத்தில் முதுகு அரிப்பு பாருங்கள், இதோட விலை நாற்பது ரூபா வருது. இது டூ இன் ஒன். முதுகு அரிப்புனா உங்களுக்கு அதுக்கு மட்டும் கிடையாது, மசாஜர் மசாஜர் அதுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பேம்பூவில் பண்ணுறது. இதோட விலை நாற்பது ரூபா வருது. அடுத்தது பாருங்கள், மரத்தில் சீப்பு முறுக்கு கட்டை. சீப்பு முறுக்கு கட்டைலாம் இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க. அது மாதிரி இது பார்த்தீங்கன்னா இதோட விலை எழுபத்தஞ்சு ரூபா வரும். இதோட விலை பார்த்தி மரம் பார்த்தீங்கன்னா என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தில் பண்ணுறது இது. அடுத்தது மரத்தில் வேறு என்னென்ன இருக்குன்றதை பாருங்கள். மரத்தில் கொஞ்சம் மீடியமான ஸ்பூன், ஹோமத்துக்கு நெய் விடுறதுக்கு இந்த மாதிரி உள்ளது. இதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா வரும். இல்லைங்க எனக்கு ரொம்ப சிம்பிளாக இருந்தால் போதும், ஊறுகாய் போடுறதுக்கு உப்புக்கு போட்டுக்கிறதுக்கு அந்த மாதிரி வேணும்னா கூட அதில் கூட இருக்குது நம்மள்ட்ட இருபது ரூபா வரும். இதோ இருக்குது பாருங்கள், இதோட விலை இருபது ரூபா. அதே பாருங்க பாருங்கள் மரத்தில் சோமாசா பண்ணுறது. மரத்திலே சோமாசா எப்படின்னு கேட்டிங்கனாக்கா எண்ணெயை தடவிட்டு மாவு வச்சு இது பண்ணிவிட்டு நடுப்புற பூரணத்தை வச்சுட்டு இப்படி மூடிட்டு நீங்கள் இப்படி தட்டினீங்கன்னா பின் வழியாகவே வந்துடும். இதோட விலை பார்த்தீங்கன்னா நூறுரூவா தான். அடுத்தது பாருங்கள், மரத்தில் மணி பேங்க் உண்டியல். மரத்தில் காசு பணம் போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வந்து உங்களுக்கு சென்டிமெண்ட்டாக வந்து உங்களுக்கு பணம் சேரும் அப்படிங்கிறதுக்காக உள்ளது. சில மாடலில் பார்த்தீங்கன்னா அடியில் லாக் டைப் உள்ளது. அது சில பேருக்கு ஓப்பன் பண்ண தெரியல, கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி பூட்டு போடுற டைப் அது. இதோட விலை பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா வருது. இல்லை எனக்கு இது சைஸ் பத்தலை, இன்னும் கொஞ்சம் பெருசாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இதில் பெருசு கூட ஒன்று வச்சுருக்கோம். அதில் நானூற்றம்பது ரூபா, நூறுரூவா டிஃப்ரெண்ட் அது.
பூட்டோடு நாங்கள் கொடுத்துருவோம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா உள்ற பூட்டு பூட்டு நாங்கள் தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருவோம். இது எந்த உண்டியல் வாங்கினீங்கனாலும் உண்டியலுக்கு பூட்டு நாங்கள் கொடுத்துருவோம். மிளகு ஜீரகம் இஞ்சி பூண்டு ஏலக்காய் இது மாதிரிலாம் இடிக்கிற மாதிரி உரல். இது பாருங்கள் முந்நூறுரூவா வருது இது. அதே மாதிரி மரத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா மரப்பாதுகை நல்லா வேலைப்பாடோட இதோட விலை பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றம்பது ரூபா வருது மரப்பாதுகை. எனக்கு விலை இவ்வளோ காஸ்ட்லி வேணாம், எனக்கு கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்னா இந்த டிசைன் வராது, அதுனா ஐம்பது ரூபா குறையும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மரத்தில் கப்பன் சாசர், மர கப்பன் சாசர் முந்நூறுரூபா வருது. எனக்கு வெறும் கப்பு மட்டும் இருந்தால் போதும், எனக்கு அடி பிளேட்டு தேவையில்லை அப்படின்னு கேட்டால் கூட இந்த பாருங்கள் பெருசாக இருக்கும், ஆனால் உள்ள வந்து ஸ்டீல் கப்பு கொடுத்துருப்போம். இதோட விலை பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா வருது இது. அதே மாதிரி மரப்பாச்சி பொம்மை பாருங்கள். இது வந்து மொத்தம் நம்மள்ட்ட என்னென்ன சைஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு, எட்டு இன்ச்சு, பத்து இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு. ஆறு இன்ச்சு அறநூறுபா, எட்டு இன்ச்சு எழுநூற்றம்பது ரூபா, பத்து இன்ச்சு ஆயிரம் ரூபா, பன்னெண்டு இன்ச்சு ஆயிரத்தி இரநூறுவா. மொத்தம் நாலு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ நவராத்திரி வருது, எனக்கு கொலு பொம்மையில் அடுக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இது மாதிரி இப்போ வாங்குறாங்க நிறைய பேர். அது மாதிரி ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மர குங்குமச்சிமிழ், இந்த ஸ்டெட்டு பாக்ஸுன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களாம் வந்து நிறைய இப்போ வாங்குறாங்க. உங்களுக்கு அதிகப்படியான தேவைன்னா எனக்கு முன்கூட்டியே ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நம்ம கொடுத்துடலாம். அது அதே மாதிரி கல்யாணத்தில் சீரில் வைக்கிறதுக்கு, கல்யாணத்துக்கு வரவங்களுக்கு கிஃப்ட்டு மாதிரி கொடுக்கணும், பொண்ணு மாப்பிள்ளை பேர் போட்டு கொடுக்கணும்னு கேட்டால் கூட நம்ம கொடுக்கலாம், ரெடி பண்ணி கொடுக்கலாம். முன்கூட்டியே ஆர்டர் அதெல்லாம் சொல்லிடணும். அதே மாதிரி பல்லாங்குழி, பல்லாங்குழி பார்த்தீங்கன்னாக்கா இது எனக்கு பல்லாங்குழியும் வேணும், போட்டுக்கிற சோழியும் வேணும்னா கூட நம்மள்ட்ட சோழியோட உண்டு. செட்டு இரநூத்தம்பது ரூபா. எனக்கு சோழி தேவையில்லை, நான் புளியங்கொட்டை போட்டுக்கிறேன் அப்படின்னா பல்லாங்குழி மட்டும் போகிறேன்னா இரநூறுவா தான் இது. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா மரம் வேம்பு போரஸில் போடுறது, நல்லா ஃபினிஷிங் நல்லா பக்காவாக இருக்கும். இது மரத்தில் பார்த்தீங்கன்னா சொப்பு செட்டு, அந்த காலத்து பழைய காலத்தில் உள்ள மாதிரியே உள்ளது சொப்பு செட்டு இது. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து பெயிண்ட்டுலாம் கிடையாதுங்க, இது அரக்கு மெழுகுன்னு சொல்லுவாங்க. இது இதில் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஜாமான் இருக்கும். பழைய ஸ்டைல்லே வரும். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஓலைப்பெட்டியிலே வரும். இது எந்த நவீனமும் இருக்காமல் நல்ல பழைய மாடல்லே இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா இரநூறுவா வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மரத்தில் இந்த குழந்தைங்களுக்குள்ள மரக்கிழுகிழுப்பு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கிடைக்கும், எவர் சில்வர் கிடைக்கும். இது மாதிரி மரத்தில் கிடைக்காது. இதோட விலை பார்த்தீங்கன்னா நூறுரூபா வருது இது. அடுத்தது மரத்தில் சார்னி, இந்த நான் இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி கேட்டால் நான்ஸ்டிக்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மெட்டல் ஸ்பூனு மெட்டல் இதெல்லாம் யூஸ் பண்ணால் கிராச்சஸ் விழுந்துருது, அது பாத்திரமே வீணாக போயிடுது பாருங்கள். அதுக்காக இந்த மாதிரி மர சாரணி இதெல்லாம் எந்த மாடல் எடுத்தீங்கனாலும் முப்பது ரூபா தான் வரும். பட்டர் கரண்டி, அதாவது தோசை தெளிப்பின்னு சொல்லுவாங்க. மர மரத்துலேயே பார்த்தீங்கன்னா வரி கரண்டின்னு சொல்லுவாங்க. அது மரத்தில் இந்த குழி கரண்டி மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா மட்டும் ஐம்பது ரூபா வரும். பாக்கி எந்த மாடல் வாங்கினீங்கனாலும் முப்பது ரூபா தான் வரும். அடுத்தது மரத்தில் செஸ் போர்டு, செஸ் போர்டு பாருங்கள், ஃபுல்லாகவே மரம், காயின் உட்பட மரம், எல்லாமே மரம். இதோட விலை பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுற பூரி பலகை குழவி டாய்ஸு, இதோட விலை பார்த்தீங்கன்னா நூறுரூபா வரும் அது. அடுத்தது கோயிலுக்கு தேவையான இந்த சுக்குமாந்தடியெல்லாம் கேட்குறாங்க பாருங்கள். முனீஸ்வரனுக்கு, ஐயனாருக்கு, மதுரை வீரனுக்கு இது மாதிரிலாம் கேட்குறாங்க. முனீஸ்வரன் ரெண்டு சைஸ் இப்போ நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஐநூறுரூபாயில் இருக்குது, எழுநூற்றம்பது ரூபாயில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் திருவி, அந்த காலத்து பழைய காலத்து டைப்பு தேங்காய் திருவி. எப்படின்னு கேட்டிங்கன்னா தேங்காய் திருவினாக்கா பூ இதுலேயே கொட்டி பண்ணுது. இது என்னென்னு கேட்டிங்கன்னா இரும்புலேயே உளிராடுன்னு பேர். இதோட பின்னாடி பார்த்தீங்கன்னா இதோட கா போல்ட்டு ஃபுல்லாகவே வந்துடும். இது இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நானூறுரூபா தான் வரும். அது அடுத்து மரத்தில் உலக்க, இது பார்த்தீங்கன்னா நாலு அடி சைஸு. இதில் மொத்தம் மூணு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. மூணு அடி, நாலு அடி, அஞ்சு அடி. மூணு அடி வாங்கினீங்கன்னா நானூறுரூபா வரும். நாலு அடி வாங்கினீங்கன்னா ஐநூறுரூபா வரும். அஞ்சு அடி வாங்கினீங்கன்னா அறநூறுபா வரும். அது அதே மாதிரி இந்த சிலம்பங்குச்சின்னு கேட்குறாங்கல்ல, ஸ்போர்ட்ஸ் இதெல்லாம் கேட்குறாங்களா, இந்த அந்த பசங்களுக்கு கொடுக்குறது இது இரநூறுபா வரும். அடுத்தது சாமி பெரம்பு கேட்குறாங்க. சாமி பெரம்புலாம் நம்மள்ட்ட உண்டு. கொண்டை பெரம்புன்னு சொல்லுவாங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வரும். இது மாதிரி பூன் போட்ட பெரம்பு சாமிக்கு வைக்கிறதுக்கு இந்த பூன் போட்ட பெரம்பு பார்த்தீங்கன்னாக்கா இதோட விலை இரநூறுபா. இப்போ வந்து பாதரட்சை சாமிக்கு வைக்கிற பாதரட்சை பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஆணி செருப்பு தேவை அப்படின்னு கேட்குறாங்க. ஆணி செருப்புலாம் கூட நம்மள்ட்ட உண்டு. இதுலேயே ஆணி வச்சு அடிச்சது. அதோட விலை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா வரும் அது. அதே மாதிரி கோவில் கொடை, கோவில் கொடை பார்த்தீங்கன்னா ரெண்டு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிள். அதாவது எட்டு பெரம்பு, பன்னெண்டு பெரம்பு. இந்த எட்டு பெரம்பு வாங்கினீங்கன்னாக்கா உங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும். பன்னெண்டு பெரம்பு வாங்கினீங்கன்னா நாலாயிரரூவா வரும். அது மேலே கலசத்தோடு வந்துடும், எல்லாமே செட்டோட வந்துடும். இது வந்து பைப்பு நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும் இது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா புக்கு வச்சு படிக்கிற ரேகாளி, இந்த குரான், பகவத்கீதை இந்த மாதிரி இதெல்லாம் படிக்கிறதுக்கு ஒரே மரம், ஜாயிண்டே வராது, ஒரே மரம். இதோட விலை பார்த்தீங்கன்னா நானூறுரூவா வரும். இதில் எனக்கு இன்னும் சைஸ் பெருசாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட பாருங்கள் ஐநூறுரூவா வரும் இது. இல்லைங்க எனக்கு இவ்வளோ பட்ஜெட் வேணாங்க, நாங்கள் ஃப்ரீயாக கொச குழந்தைங்களுக்கு கொடுக்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இதை விட இன்னும் சின்னது ஒன்று இருக்குது, முந்நூறுரூவா வரும். மொத்தம் மூணு சைஸ் இதில் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி கோலாட்ட குச்சி, ஸ்கூல் டே ஃபங்க்ஷனு, இந்த மாதிரி சுதந்திர தினம், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வாங்கலாம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு சைஸ் வரும். இதோட விலை ஐம்பது ரூபா வரும். இது இது அதே மாதிரி பாடி மசாஜர், பாடி மசாஜர் பாருங்கள் நூற்றி ஐம்பது ரூபாயில் இருக்குது, இரநூறுவாயில் இருக்குது. ரெண்டு சைஸ் இருக்குது நம்மள்கிட்ட பாருங்கள், நூற்றம்பது, இரநூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா கருங்காலி சம்மந்தப்பட்ட பொருள் பார்க்க போகிறோம். கருங்காலியில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கருங்காலியில் கழுத்தில் போடுற மாலை இருக்குது, கையில் போடுற பிரேஸ்லெட் இருக்குது, கருங்காலி கீச்செயின் இருக்குது, கருங்காலி தாயத்து இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கருங்காலியில் வேல் சூளம் இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள். கருங்காலி மாலை பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ் எம்எம் மாலை முந்நூறுரூவா, எயிட் எம்எம் மாலை நானூறுரூவா. இதெல்லாம் பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்காக போடுறது, நேர்மறை எண்ணங்கள் வரத்துக்காகவும் கண் திருஷ்டி குறையிறதுக்காகவும் போடுறது. இது கருங்காலியில் எங்கள்கிட்ட வேறு என்ன பொருள் இருக்குங்கிறதையும் காமிச்சிடறேன் பாருங்கள். ஒரிஜினல் கருங்காலி மரப்பாச்சி பொம்மை, ஒரிஜினல். ஏன் ஒரிஜினல் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னாக்கா இது வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இது தண்ணியில் கூட நீங்கள் போட்டு பார்க்கலாம். நீங்கள் நீங்கள் மற்ற மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டிங்கன்னா மிதக்கும். கருங்காலி மரப்பாச்சி மட்டும் தண்ணியில் மிதக்காது, அடியில் போயிடும். இது நல்லா வேலைப்பாடோட உள்ளது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஏழு இன்ச்சு வரும் சைஸு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் வரும் இது செட்டு இது. அடுத்து பார்த்தீங்கன்னா மரத்தில் தட்டு, மரத்தட்டு பாருங்கள் முந்நூற்றம்பது ரூபாயில் ஒன்று இருக்குது. அதுலேயே எனக்கு கொஞ்சம் சைஸ் பெருசாக வேணும் அப்படின்னு கேட்டால் கூட இந்த பாருங்கள் நானூற்றம்பது ரூபாயில் இருக்குது. ரெண்டு சைஸ் மரத்தட்டு நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது, முந்நூற்றம்பது, நானூற்றம்பது. இதெல்லாம் எனக்கு மொத்தமாக எனக்கு ஹோல்சேலாக வேணும், கடையை வச்சுருக்கேன், எனக்கு வியாபாரத்துக்கு தேவை அப்படின்னு கேட்டால் கூட நம்ம தா எல்லா பொருளும் எந்த பொருள் நீங்கள் கேட்டிங்கனாலும் நம்ம ஹோல்சேலாக கொடுக்கலாம். த்ரூ அவுட் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேயும் வேணாலும் கொடுக்கலாம். அதர் ஸ்டேட்டு கூட நம்ம கொடுக்கலாம். அது கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. எங்கள்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட்டு தான். கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் எது வேணாலும் நீங்கள் பேமெண்ட் அனுப்பிவிடலாம். நாங்கள் கூகுள் பே நம்பர்லாம் கீழே கொடுக்குறோம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பாருங்கள். கடைக்கு தேவைன்னா கூட கொடுக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. சில கஸ்டமர் எல்லாத்தையும் கேட்டுட்டு கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குறீங்களா அப்படின்னு இல்லைன்னா வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதுக்காக தான் முன்கூட்டியே அதை நான் சொல்லிக்கிறேன். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. பணம் அனுப்புனா மட்டும்தான் நாங்கள் அனுப்புவோம். நாங்கள் இந்த கடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக இந்த கடை இங்கே நடத்திட்டு இருக்கோம். அது அதனால் நீங்கள் எந்த பயமும் இருக்க வேணாம். நம்மளோட அட்ரஸ் கூட கொடுத்துருக்கோம் பாருங்கள். kumbakonam கும்பேஸ்வரர் சன்னதியில் கோயிலேருந்து வெளியில் வரும்போது நம்ம கடை இருக்குது. கடை பேர் Sri Saravana Traders. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த கருங்காலி மாலைலாம் எல்லா சைஸ்லையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர் எம்எம் சைஸ்லேருந்து டுவெண்ட்டி எம்எம் சைஸ் வரைக்கும் இருக்கும். ஃபோர் எம்எம்லேருந்து பதினாறு எம்எம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா மாலையிலையும் நூற்றி எட்டு மணி இருக்கும். பதினெட்டு இருபது மட்டும் ஐம்பத்தி நாலு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா செங்கருங்காலி மாலைன்னு கேட்குறாங்க. அதில் கூட பார்த்தீங்கன்னா six mm, eight mm, ten mm அது மாதிரி மூணு சைஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது நம்மள்ட்ட. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர்லிங்க மாலை, தேவதாரு மாலை, துளசி மாலை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சிவனடியார்கள் போடுற மாதிரி ருத்ராட்ச மாலை, வில்வ ஓடு போட்டால் ருத்ராட்ச மாலை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எது வாங்கினாலும் உங்களுக்கு இரநூறுபா தான் வரும். இது இதெல்லாம் தேவைன்னு தான் சொல்லுங்கள். ஹோல்சேலாக கூட உண்டு, நம்ம கொடுக்கலாம். நம்ம ஹோல்சேல் உண்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் சில பேர் எங்களுக்கு இந்த மாதிரி எனக்கு குடும்பத்தில் கஷ்டமாக இருக்குது, இதுக்கு நீங்கள் தகடு கொடுப்பீங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. நாங்கள் அது மாதிரிலாம் எதுவுமே கொடுக்குறது கிடையாது. நாங்கள் வெறுமனே பூஜையில் வச்சு கொடுக்குறதோ மந்திரிச்சு கொடுக்குறதோ எதுவுமே கிடையாது. நம்ம அப்படியே வாங்குகிறோம், விற்கிறோம், அவ்வளோதான். இதோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு சைஸு நாற்பது ரூபா, மூணுக்கு மூணு சைஸு எழுபத்தஞ்சு ரூபா, ஆறுக்கு ஆறு சைஸு நூற்றி எண்பது ரூபா, ஒம்போதுக்கு ஒம்போதுனா முந்நூற்றம்பது ரூபா, பன்னெண்டுக்கு பன்னெண்டு எழுநூறுபா.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோமத்தில் போடுற மாதிரி எனக்கு மர குங்குமச்சிமிழ் வேணும், மரத்தில் சீப்பு மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட நம்மள்ட்ட மர சீப்பு, மர குங்குமச்சிமிழ்லாம் கூட உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எந்திரத்தகடுகள், சுவாமி எந்திரத்தகடுகள். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்னு கேட்டிங்கனாக்கா ஸ்டார்டிங் சைஸு ரெண்டுக்கு ரெண்டுலேருந்து கூட நம்மள்ட்ட இருக்குது. எல்லா சாமிக்கும் உள்ளது இருக்குது. கணபதி, சுப்பிரமணியர், வியாபாரவசியம், குபேரேந்திரம், மகாலட்சுமி, வாஸ்து எந்திரம், ஸ்ரீசக்கரம், சு சுதர்சனம், இது மாதிரி எல்லா, அதாவது மதுரை வீரன், முனீஸ்வரன், ஐயனார், சிவன் எந்திரம், பஞ்சாட்சரம், இந்த மாதிரி எல்லா எந்திரம், கண்திஷ்டி, இது மாதிரி எல்லா இதுக்கும் உள்ள தகடுகள் நம்மள்ட்ட உண்டு. இது சைஸ் பார்த்திங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டுலேருந்து மூணுக்கு மூணு, அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறுக்கு ஆறு, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒம்போதுக்கு ஒம்பது, அடுத்தது பார்த்திங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்னு கிட்டத்தட்ட அஞ்சு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது கனத்தகடு. இதில் எனக்கு கனம் வேணாம், எனக்கு ஃப்ரேம் பண்ணி கண்ணாடி பண்ணி மாட்டணும், எனக்கு லேசாக இருந்தால் கூட போதும் அப்படின்னு கேட்டால் கூட நம்மள்ட்ட லேசாக கூட நம்மள்ட்ட இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா க தாயத்து வகைகள். தாயத்து வகைகள்னால் பார்த்தீங்கன்னாக்கா சொருகு மூடி, ஸ்க்ரூ டைப்பு ரெண்டு மாடல் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. சின்ன தாயத்தாக இருந்தால் கூட போதும் அப்படின்னு கேட்டால் கூட நம்மள்ட்ட சின்ன தாயத்து, அதாவது மூணாம் நம்பர்லேருந்து கூட நம்மள்ட்ட இருக்குது. மூணாம் நம்பர், நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், இந்த மாதிரிலாம் கூட இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஹோல்சேலாக எனக்கு மொத்தமாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட நாங்கள் ஹோல்சேலாக நாங்கள் கொடுப்போம். அது இதிலே பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஸ்க்ரூ டைப்பு. ஸ்க்ரூ டைப்பு இது எனக்கு கோல்டு மாதிரி இருக்குது, எனக்கு கோல்டு வேணாம், ப்ளைனாக ஒயிட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இது மாதிரி ஒயிட்டில் கூட இருக்குது. இது ஸ்க்ரூ டைப்பு. இது இது சொருகு மூடி எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது. தேவைன்னா ஆர்டர் கொடுங்க. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா ஐம்பொன் காப்பு. ஐம்பொன் காப்பு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஏதாவது இங்கே பாருங்க, வேல் வச்சது இந்த மாதிரி வச்சு இப்போல்லாம் நிறையா இந்த பார்த்தீங்கன்னா வேல் மாறல் பார்த்துட்டு இந்த மாதிரி தான் நிறையா கேட்குறாங்க. அது அந்த மாதிரி இதுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி க ஐம்பொன் காப்பு இது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா வருது. இது இதில் பார்த்தீங்கன்னா வேறு வேறு டிசைன் வேல் மயில்லாம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், வேல் மயில் போட்டதெல்லாம் கூட நம்மள்ட்ட இருக்குது. சிவலிங்கம், நந்தி இது மாதிரி போட்டதெல்லாம் கூட எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது. எல்லா மாடல்லையும் கூட அது நம்மள்ட்ட இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பொன் காப்பு ஐநூறுரூவா. இல்லை எனக்கு செம்பு காப்பு இருந்தால் போதும், ப்ளைன் காப்பாக இருந்தால் கூட போதும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இருக்குது. அது எல்லாம் நூறுரூவாயில கூட இருக்குது நம்மள்ட்ட. அதே மாதிரி கருங்காலி காப்பு கேட்குறாங்க நிறைய பேர். கருங்காலி காப்பு கூட நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. மொத்தம் அதில் மூணு சைஸ் இருக்குங்க. ரெண்டு புள்ளி நாலு, ரெண்டு புள்ளி ஆறு, ரெண்டு புள்ளி எட்டு, மூணு சைஸ் இருக்குது. அதில் எது வாங்கினாலும் ஐநூறுரூவா தான் வரும். அது தேவை இருந்தால் ஆர்டர் கொடுங்க.